கர்நாடக மாநிலம் ராய்ச்சூர் மாவட்டம் மஸ்கி தாலுகா பாலகனூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் காதர் பாஷா. டிரைவரான இவர் அதே பகுதியை சேர்ந்த மாருதி என்பவரின் மனைவியான புஷ்பவதிக்கு செல்போனில் குறுந்தகவல் அனுப்பி வந்துள்ளார். இதனை அறிந்த மாருதி காதர் பாஷாவை அழைத்து கண்டித்தும் இருக்கிறார். ஆனாலும் காதர் பாஷாவோ புஷ்பவதிக்கு தொடர்ந்து குறுந்தகவல் அனுப்பி தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மாருதி தனது கூட்டாளிகள் சிலருடன் சேர்ந்து நேற்று முன்தினம் காதர் பாஷாவை ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்துள்ளார். மேலும் நடந்த சம்பவங்களை கூறி மஸ்கி புறநகர் போலீசில் சரணும் அடைந்தார். இந்நிலையில்தான் மாருதி கொடுத்த தகவலின் பேரில் அவரது மனைவியான புஷ்பவதி, மது, பாண்டு, கோவிந்தப்பா ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். கைதானவர்களிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது காதர் பாஷாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி மற்றும் மூன்று குழந்தைகள் உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அவருக்கும் புஷ்பவதிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. இருவரும் காதலித்து வந்துள்ளனர். அப்போது புஷ்பவதிக்கு திருமணமாகவில்லை. அவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதற்கிடையே மாருதியுடன் புஷ்பவதிக்கு திருமணமாகி உள்ளது. இதனால் புஷ்பவதி காதர் பாஷாவுடன் பேசுவதையும் பழகுவதையும் உல்லாசமாக இருப்பதையும் நிறுத்தியுள்ளார். செல்போன் எண்ணையும் மாற்றியுள்ளார். இந்த நிலையில்தான் புஷ்பவதியின் செல்போன் எண் காதர் பாஷாவுக்கு கிடைத்துள்ளது. இதனால் அவர் புஷ்பவதிக்கு செல்போனில் குறுந்தகவல் அனுப்பி காதலை தொடர வலியுறுத்தி தொல்லை கொடுத்து வந்துள்ளார். அது பற்றி புஷ்பவதி தனது கணவரான மாருதியிடம் கூறியுள்ளார். இதனால் மாருதி காதர் பாஷாவை அழைத்து எச்சரித்தும் அவர் தொடர்ந்து குறுந்தகவலை அனுப்பி தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இதனால் மாருதி தனது மனைவி மற்றும் கூட்டாளிகளுடன் சேர்ந்து காதர் பாஷாவை ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்துவிட்டு போலீசில் சரணடைந்தது தெரியவந்தது. கைதானவர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.